ஓம் விநாயகா போற்றி. சனி பெயர்ச்சி வருகிற பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்று சனி கும்பம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனம் ராசிக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். அவர் 3/6/2027 வரை ஏறத்தாழ 2.5 ஆண்டு காலம் மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்வார். இக்காலங்கள் மீனம் ராசிக்கு ஜென்மச்சனி காலமாக உள்ளது. ஏழரை சனி ஆரம்பித்து 2.5 ஆண்டு காலம் முடிந்துவிட்டது. இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு ஜென்மச்சனியாக சனி பலன்களை தரப்போகிறார். என்ன பலன்கள்? பொதுவாக ஜென்மம் என்பது ராசி சந்திரன் மீது சனி உட்காரும்போது உடல் மனம் ரீதியான பாதிப்புகள் உங்களுக்கு ஓரளவுக்கு கடுமையாக இருக்கும். அதே போல் 3, 7, 10ஆம் பார்வைகளாக மூன்றாம் இடம் இளைய சகோதரம், தைரிய வீரியம் மற்றும் கணவன் மனைவி உறவுகள், நண்பர்கள் கூட்டாளிகளிடையே கருத்து வேறுபாடுகள், தொழில் வகையில் பாதிப்புகள், ஆளடிமை பிரச்சனைகளை கொடுத்து பொருளாதார ரீதியிலும் பிரச்சனையை கொடுப்பார். எனவே மீனம் ராசிக்காரர்கள் இவ்வித அசுப பலன்களிலிருந்து எவ்வாறு நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். ஏனென்றால் உங்களை பொறுத்தவரை பலன்கள் ஏராளமான பதிவுகள் வந்துவிட்டது. பாதுகாக்கும் வழிமுறைகள் மிக அரிதாக உள்ளது. உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் மாதங்கள், நாட்கள் துல்லியமாக பதிவில் கூறப்படும். அதேபோல் நமது ஜோதிட ஞானிகள், ஞானத்தால் அறிந்த ஞானிகள், ஆசான்கள், ஜோதிட முன்னோர்கள் கூறியுள்ள வழிகாட்டுதலின் அடிப்படையில் ஜோதிட கணக்கீட்டுகள் முறையில் உங்களுக்கு துல்லியமான பாதுகாப்பு வழிமுறைகள் பதிவில் கூறப்படும். திரையில் அவைகள் துல்லியமாக கணக்குகள் குறுக்கிடப்படும். எனவே நீங்கள் இந்த கணக்கீடுகளை நன்கு அறிந்து அந்த காலங்களில் சிறப்பாக பாதுகாப்புடன் செயல்பட்டால் நிச்சயம் உங்களால் கடுமையான பாதிப்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். குருவின் பெயர்ச்சிக்கு பிறகு குருவும் உங்களுக்கு 4ஆம் வீட்டில்தான் சஞ்சாரம் செய்கிறார். எனவே அவர் பார்வை பலன்கள் ஓரளவுக்கு 8, 10, 12ஆம் நாள் பார்ப்பார். வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு யோகத்தை தரும். மற்றபடி பொருளாதார ரீதியில் புது தொழில்கள் செய்வதோ புது புது தொழில்கள் முதலீடுகள் செய்வதையோ தவிர்ப்பது சிறப்பாகும். முக்கியமாக சனியின் பாதிப்புகள் பொருளாதாரத்தை முடக்குவார், உறவுகளில் பிரிவுகளை கொடுப்பார், நோய் கண்டங்கள் விபத்துக்களை கொடுத்து உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுப்பார், நெருங்கிய உறவுகளில் இழப்புகளை கொடுப்பார்.
நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அந்த இழப்புகள் ஓரளவுக்கு மனப்பாதிப்புகள் ஏற்படுத்தும் அளவில் சனி பலன் தருவார். அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி ஒரு பெரிய பாதிப்புகள் கடுமையாக மற்றவர்களுக்கு உள்ளது போல் உங்களுக்கு இருக்காது. ஏனென்றால் சனி குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் அசுப பலன்கள் குறைந்துதான் நடக்கும். எனவே ஓரளவுக்கு நீங்கள் சரியான வழிகளில் பயன்படுத்தினால் பாதிப்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். கணவன் மனைவி உறவுகள் மற்றும் உறவுகளிடையேயும் நண்பர்கள் கூட்டாளிகளிடையேயும் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செல்வது மிக அவசியமாகும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மிகவும் கவனமுடன் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உங்களை பொறுத்தவரை ஒரு பயிற்சி காலம் என்றாலும் இந்த ஏழரை சனியில் அதிகமான பாதிப்புகள் ஏற்படுத்தும் காலம் இந்த 2.5 ஆண்டு காலம். இதில் எல்லோருக்கும் ஒரே மாதிரி பாதிப்புகள் ஏற்படாது. ஒவ்வொரு நட்சத்திரம் ரீதியாகவும் தான் சனி சஞ்சாரம் செய்ய போகிறார். எனவே உங்கள் நட்சத்திர பாதங்களில் சஞ்சாரம் செய்யும் துல்லியமான கால அளவுகள் தான் கணக்கீடுகளாக திரையில் காட்டப்படும். எனவே அந்த காலங்களில் மட்டும் நீங்கள் கடுமையான பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுவதால் ஓரளவுக்கு பாதுகாத்து கொள்வது மிக எளிதாகும். திரையில் இப்பொழுது பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு ஒரு 143 நாட்கள் முன் திரையில் காட்டப்படுகிறது. பங்குனி 15 டு சித்திரை 15, கிருத்திகை கார்த்திகை 2 டு தை 7, புரட்டாசி 17 டு கார்த்திகை 12 ஆகிய 143 நாட்களில் நீங்கள் கவனமுடன் செயல்படுவது மிக மிக அவசியமாகும். இந்த நாட்களிலும் நீங்கள் எல்லா 143 நாட்களிலும் உங்களை பாதிக்கும் சில குறிப்பிட்ட நாட்கள் பின்னால் திரையில் காட்டப்படும். எனவே அந்த நாட்களில் மிக மிக நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். எனவே நீங்கள் பயப்பட தேவையில்லை. எந்த வகையிலும் உங்களுக்கு நல்ல பலன்களும் ஏற்படும் வாய்ப்புகளை பின்னால் கூறப்படும். இப்பொழுது பூரட்டாதி உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 120 நாட்கள் அசுப நாட்களாகும். உத்திரட்டாதியை பொறுத்தவரை உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலங்களில் உங்களுக்கு இந்த 120 நாட்கள் கடுமையான பாதிப்புகள் கொடுக்கும். இந்த நாட்களிலும் உங்களுக்கு மிக துல்லியமான பாதிப்புகள் கொடுக்கும் நாட்களும் பின்னால் திரையில் காட்டப்படும். அவைகளையும் அறிந்து நீங்கள் அந்த நாட்களில் மிக மிக கவனமாக செயல்பட்டால் உங்களுக்கு இந்த பாதிப்புகள் கடுமையாக இருக்காது. முக்கியமான சுப காரியங்கள் செய்ய வேண்டியிருந்தால் அதற்குண்டான நாட்களும் புரட்டாதிக்காரர் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் திரையில் காட்டப்படுகிறது. அந்த நாட்களில் முக்கியமான கடமைகளையும் சுப காரியங்களையும் ஓரளவுக்கு செய்தால் உங்களுக்கு தேவைக்கேற்ப பலன்கள் கிடைக்கும். உத்திரட்டாதி 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 103 நாட்கள் அசுப நாட்களாகும். அதாவது வைகாசி 24, ஆனி 29, மாசி 9 டு பங்குனி 7, ஆனி 29 டு ஆவணி 12 ஆகிய நாட்களில் நீங்கள் கவனமுடன் செயல்படுவது அவசியமாகும். அதேபோல் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவு கடைசி பங்குனி மாதத்தில் தான் பாதிப்புகள் வரும். அதிலும் ஒரு 24 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு அந்த பாதிப்புகள் ஏற்படுவதால் நீங்கள் பெரிய அளவில் பயப்பட தேவையில்லை. அனைத்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் பாதுகாப்பு நாட்கள் பின்னால் கூறப்படும். அந்த நாட்களில் நீங்கள் கவனமுடன் செயல்பட்டால் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிக்காது. இந்த 24 நாட்கள் உத்திரட்டாதி மூணாம் பாதத்திற்கு பாதித்தாலும் வரும் புத்தாண்டு முதலும் அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்கும், அதாவது உத்திரட்டாதி 4, ரேவதி 4 பாதத்திற்கும் பலன்கள் அடுத்த ஆண்டுகளில் விளக்கமாக கூறப்படும். எனவே இந்த பாதுகாப்பு வழிமுறைகளை நீங்கள் கவனமுடன் இப்பொழுது கவனித்து செயல்பட்டால் போதும். யார் யார்? உத்திரட்டாதி 3, 1, 2, 3ஆம் பாதம், பூரட்டாதி 4ஆம் பாதம், இந்த 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே இந்த ஆண்டு பாதுகாப்பு வழிமுறைகள் பாதுகாப்புடன் செயல்பட வேண்டும். மற்றவர்களுக்கு அடுத்த வருடங்கள் உங்களுக்கு துல்லியமான கால அளவீடுகள் பின்னால் கூறப்படும். சுய ஜாதக ரீதியான ஆய்வுகளும் மிக மிக முக்கியம். இப்பொழுது உங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களும், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் ஆகிய 9 9 நாட்களிலும் நீங்கள் அவசியம் மிக மிக கவனமுடன் செயல்பட வேண்டிய அசுப நாட்களாகும். இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் 9 நாட்களுமே நீங்கள் இருவருமே கவனமுடன் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியமாகும். அதேபோல் உங்களுக்கு மிக முக்கியமான காரியங்கள் இருந்தால் சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி ஆய்வுகளை செய்து கொண்டு தான் செயல்பட வேண்டும். உங்களுக்கு இப்பொழுது சுப நாட்கள் காட்டப்படுகிறது. பூரட்டாதிக்கு சுப நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் ஆகிய 15 நாட்கள் உங்களுக்கு நல்ல நாட்களாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 15 நாட்களிலும் நீங்கள் நல்ல சுப காரியங்களை சுய ஜாதக ரீதியான ஆய்வு செய்து கொண்டு நீங்கள் காரியங்களை செய்வது மிகச் சிறப்பாகும். ஏனென்றால் கோச்சார பலன்கள் சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி பலன்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் நடக்கும். எனவே நீங்கள் இந்த சுப நாட்களை சுப காரியங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் வழிபாடுகளிலும் உங்களுக்கு ஈடுபாடு இருப்போல் நம்பிக்கை உள்ளவர்கள் வழிபாடுகள் செய்யலாம். தான தர்மங்கள் செய்பவர்களும் சனியின் காரகத்துவ ரீதியாக வயதானவர்கள், நோயாளிகள் மற்றும் உங்களை போல் கடுமையான பாதிப்பு உள்ளாத பொருளாதார தடை உள்ளவர்கள் அவர்களுக்கு உதவி செய்யலாம். அதேபோல் வழிபாடுகள் சனீஸ்வரர் வழிபாடு, ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடு, குச்சனூர் திருநள்ளாறு வழிபாடுகள், நவக்கிரக சனி வழிபாடுகளும் சிறப்பு தரும். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் குருவின் வழிபாடுகளையும் பிரம்மா தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளையும் செய்து கூடுதல் சக்தி பெற்றுக் கொள்வது சிறப்பாகும்.